ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒரு வருஷத்துல சிவபெருமானுக்கு நடைபெறுகின்ற மிக உயர்வான அபிஷேகங்களிலே ஒன்றுதான் அன்னாபிஷேகம். ஐப்பசி மாதத்து பௌர்ணமியிலே நடைபெறுகின்ற அன்னாபிஷேகத்தை ஒரு முறை தரிசனம் பண்ணினோம் அப்படின்னாலே நம்ம கோடி முறை சிவலிங்க தரிசனம் பண்ணின புண்ணியம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஐப்பசி அன்னாபிஷேகத்தினுடைய சிறப்பு, இந்த நாள்ல என்ன செய்தா நமக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். ஐப்பசி மாதத்திலே நடைபெறுகின்ற முக்கிய ஆன்மீக விழாக்கள்ல ஒன்று இந்த சிவாலயங்களிலே நடைபெறுகின்ற அன்னாபிஷேகம். ஒவ்வொரு மாத பௌர்ணமியுமே சிவ வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்றது அப்படிங்கிறது நம்ம பல பதிவுகள்ல பார்த்திருக்கோம். ஒவ்வொரு தமிழ் மாதத்திலே வருகின்ற பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு ஒவ்வொரு பொருளால அபிஷேகம் செய்து வழிபாடு பண்றது அப்படிங்கிறது மிக மிக சிறப்புக்குரியது. அப்படி ஐப்பசி மாத பௌர்ணமியிலே சிவபெருமானுக்கு சுத்த அன்னத்தினாலே அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது மிக மிக விசேஷம். சுத்தமான பச்சரிசியை நல்லா குழைய வடிச்சு அதை நல்லா ஆற வச்சு அதுக்கு பிறகு அந்த அன்னத்தை கொண்டு சிவபெருமானினுடைய அந்த லிங்க திருமேனி முழுவதுமே போர்த்தி விடுற மாதிரி அலங்காரம் பண்ணி விடுவாங்க அழகா. அதுதான் அன்ன அபிஷேகம். அதோட காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றையெல்லாம் சேர்த்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது வழக்கம். ஐப்பசி மாதத்திலே அந்த பௌர்ணமியிலே நடைபெறுகின்ற அபிஷேகத்திற்கு மகா அன்ன அபிஷேகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாள்ல சிவபெருமானுக்கு சாற்றப்படுகின்ற ஒவ்வொரு அன்ன பருக்கையிலுமே ஒரு சிவலிங்கம் இருப்பதாக ஐதீகம். அந்த அன்ன பருக்கை அப்படிங்கிறதே சிவலிங்கத்தினுடைய ரூபமாகத்தான் சொல்லப்படுகின்றது. இந்த உலகிற்கே படியளக்கின்ற எம்பெருமான் சிவபெருமானுக்கு நாம ஒரு நாள் அவர் கொடுக்கிற அன்னத்தை அவருக்கு நைவேத்தியமா வச்சு படைச்சு, அவருக்கு அபிஷேகமா வச்சு படைச்சு வழிபாடு பண்றது அப்படிங்கிறது நமக்கு பெரும் புண்ணியம் அப்படிங்கிறது தான் இந்த அன்னாபிஷேகத்தினுடைய தத்துவம். ஒரு அன்னப்பருக்கை அப்படிங்கிறது சிவலிங்கம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்போ நிறைய அன்னப்பருக்கைகளை வச்சுதான் சிவபெருமானுக்கு அந்த சிவலிங்க ரூபத்துக்கு நாம அபிஷேகம் பண்றோம். அப்போ ஒரே நேரத்திலே கோடி சிவலிங்கங்களை தரிசித்த மகா புண்ணியம் அப்படிங்கிறது இந்த அன்னாபிஷேகத்தை தரிசனம் பண்ணினா அவர்களுக்கு கிடைக்கும். அதோட அவருடைய தலைமுறைக்கே அன்னக்குறை ஏற்படாது அப்படிங்கிறது தான் இதனுடைய பலன் அப்படின்னு சொல்லலாம். எம்பெருமான் சிவபெருமானுக்கு தினமுமே பலவிதமான பொருட்களை கொண்டு அபிஷேகம் பண்ணினாலும் கூட இந்த வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு சில குறிப்பிட்ட பொருள்களாலே செய்யப்படுகின்ற அபிஷேகங்கள் மிகப்பெரிய புண்ணியம். கார்த்திகை மாத சோமவாரமான திங்கட்கிழமைகளிலே செய்யப்படுகின்ற சங்காபிஷேகம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ அதே போல ஐப்பசி மாத பௌர்ணமியிலே எம்பெருமான் சிவபெருமானுக்கு அன்னத்தாலே அபிஷேகம் செய்யறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்புக்குரியது. இறைவன் அனைத்து பொருளிலுமே பரபிரம்மமாக நிறைந்திருக்கின்றார் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காகத்தான் இந்த அன்னாபிஷேகம் நடைபெறுகின்றது. இந்த ஐப்பசி அன்னாபிஷேகம் இந்த வருஷம் 2025 எப்போ வருது அப்படின்னா நவம்பர் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது.
நவம்பர் மாதம் 4ஆம் தேதி 9:45 மணிக்கு துவங்கி நவம்பர் மாதம் 5ஆம் தேதி இரவு 7:27 வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்கு. அன்றைய தினம் காலை 10:15 மணி வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம், அதற்கு பிறகு பரணி நட்சத்திரம் இருக்கு. பெரும்பாலும் அன்னாபிஷேகம் எல்லா சிவன் கோவில்கள்லையும் மாலை நேரத்துல தான் நடைபெறும். ஆனா சில கோவில்கள்ல அந்தந்த கோவில்களினுடைய விதிகளின்படி காலையிலேயும் நடத்தப்படுவது உண்டு. இந்த ஆண்டு பரணி நட்சத்திரம் வருகின்ற நாளிலே அன்னாபிஷேகம் செய்யறது அப்படிங்கிறது மிக மிக விசேஷம். பொதுவா அன்னாபிஷேகம் ஐப்பசி மாதத்து பௌர்ணமியில அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்கள் இணைந்து வருகின்ற நாள்ல தான் நடத்தப்படுது அப்படிங்கிறது வழக்கம். பரணி நட்சத்திரத்திற்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரனினுடைய ஆதிக்கம் நிறைந்த இந்த நாள் ஐப்பசி மாதத்து பௌர்ணமி திருநாள். இந்த நாள்ல சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகத்தை பண்ணி அந்த அன்னாபிஷேக தரிசனத்தை நாம பார்த்தோம் அப்படின்னா அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி சுகபோகமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது ஐதீகம். முக்தியும் கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகம். இந்த நாள்ல அன்னாபிஷேகம் நம்மளால பண்ண முடியல அப்படின்னாலும் கூட இந்த நாள்ல நீங்க அன்னாபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும் அன்னாபிஷேகத்தை தரிசித்தாலும் மிகப்பெரிய புண்ணியம் வந்து சேரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எம்பெருமான் சிவபெருமான இந்த நாள்ல அன்னாபிஷேக தரிசனமா கண் குளிர கண்டு அந்த தலைமுறைக்கே அன்னக்குறை வராமல் நாமளும் முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள்ல ஒரு 2 பேருக்காவது அன்னதானம் அப்படிங்கிறத செஞ்சு, ஏன்னா உலகத்திற்கே எம்பெருமான் படியளக்கின்றார், அவருக்கு இன்னைக்கு அன்னத்தை நைவேத்தியமா வச்சு வழிபாடு பண்றோம். பொதுவா வழிபாடு அப்படின்னாலே ஒரு 2 பேருக்காவது உதவி பண்றது அப்படிங்கிறது தான் வழிபாட்டுல நாம கடைபிடிக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அதுலயும் உலகத்திற்கே படியளக்கின்ற எம்பெருமான் சிவபெருமானுக்கு நாம் அன்னத்தினால நைவேத்தியம் பண்ணி அன்னத்தினால அபிஷேகம் பண்ணி அவரை வழிபாடு செய்கின்ற இந்த நாள்ல முடிஞ்ச அளவு 2 பேருக்காவது தானம் பண்ணினோம், அன்னதானம் பண்ணினோம் அப்படின்னா அது நம்மளுக்கு எவ்வளவு பெரிய புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள்ல ஒரு 2 பேருக்காவது தானம் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. இல்ல காகம், நாய் போன்ற உயிரினங்களுக்கு பண்ணுங்க. முடிஞ்ச அளவு தானம் பண்ணுங்க. அன்னாபிஷேக தரிசனம் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய தலைமுறைக்கே அன்னக்குறை அப்படிங்கிறதும் வராது. இந்த பதிவு உங்க எல்லோருக்குமே உபயோகமா இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.